அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கங்கணம் கட்டி காரிய வெற்றி அடையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். கங்கணம் கட்டி காரிய வெற்றி அடையும் நேரம். இந்த தலைப்புல இருந்தே தெரிஞ்சிருக்கலாம். கங்கணம் கட்டிக்கிறதுனா எப்போதும் அந்த குறிக்கோளை நோக்கியே ஓடிய பயணமாக இருக்கணும். எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாம் ஒரே இதாக இருக்கணும். அதுக்காக தான் கோயில் திருவிழான்னா கையில் காப்பு கட்டுறது, அந்த அது மாதிரி கட்டிக்கிறது. எதுக்காகனா அது கவனம் இருக்கணும்ன்ட்டு. ஸோ கங்கணம் கட்டி கொண்டு அதில் என்ன தடை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் இந்த குறிக்கோளை நோக்கி ஓடுறது, தடைகளை தகர்த்தெறிந்து அந்த மாதிரி பண்ணாதான் காரிய வெற்றி வரும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஈஸியாக கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் கங்கணம் கட்டின்ட்டு. அப்போ விடாமுயற்சியோடு வேலை பார்க்கணுன்னு அர்த்தம். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பாதகாதிபதியான குரு பகவான் அதிசாரத்தில் உச்சமடைகிறார். அதில் தனியாக அந்த வீடியோ போட்டிருப்பேன், மண்டல குருவின் மக் மங்காத்தா ஆட்டம்னு அண்ட் அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் ரெண்டு. அதை பார்த்துக்கலாம். அந்த டூரேஷன்ஸை பார்த்து விழிப்புணர்வு வச்சுக்கணும். உங்களுக்கு பாதகாதிபதி உச்ச வீட்டுக்கு வர்றது சிக்கல். அப்புறம் அவர் வக்ரம் பெறார் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அது நீச்ச பலனை கொடுக்கும். ஏழு பத்து குடையும். அப்போ சூழல், தொழில், வேலை வாய்ப்புகள், பார்ட்னர், இதிலெல்லாம் ஒரு ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு வெறுப்பு, ஒரு டல்லு, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விடக்கூடாது.
ஏன் அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, திருப்தியை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ராசி பரிவர்த்தனை ஆகியிருக்கார். அதாவது நாலு ஐந்து பரிவர்த்தனை ஆகுது. அதனால குத்து மதிப்பாகவே உங்கள் வித்தையை காட்டி ஜெயிக்க முடியும். அது அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. புதன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்க லக்னாதிபதி சூரியனோடு இணைந்திருப்பது ஓரளவு அந்த பவரை கொடுக்கும். செவ்வாயும் அதில் சேர்ந்திருக்கிறப்ப அந்த வெப்பம், ஸ்ட்ராங்னஸ், லாபத்தை நோக்கி ஓடக்கூடியதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி உஷ்ண பார்ட்டியாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதனால தான் கங்கணம் கட்டி வேலை பாருங்க அப்படின்ட்டு. இந்த இருபத்தஞ்சு பத்துக்கு அப்புறம் அவர் இடப்பயிற்சி ஆகிறார். ஐந்திலிருந்து ஆறாம் இடம் போகிறார். உங்கள் லக்னாதிபதி ஆறாம் இடம் போகிறது கொஞ்சம் சுமார். பொதுவாக மறைந்த புதன் நிறைந்த பலனை தரணும். அதாவது சூரியன்ட்ட மறையிறப்ப அந்த அந்த பவர் கிடைக்கும். சூரியனை போல வேலை பார்ப்பார். இல்லாட்டி புதன் புதனோட வேலையை சூரியன் பார்க்குற மாதிரி ஆகும். அவர் எப்பன்னாக்க பத்து பதினொன்று அன்று வக்ரம் பெறார். இப்போ நேர்கதியில் பயணித்த புதன் பத்து பதினொன்று அன்று ஒரு கோள் வக்ரம் பெற்றாலே ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒன்று நாலு கூட இவன் வக்ரம் வர்றப்போ ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது, நம்மளால் முடியுமான்னு நம்மள்கிட்ட அந்த அந்த அளவுக்கு வித்தை திறமை இருக்கான்லாம் சந்தேகம் வரும், குழப்பம் வரும். ஆனால் நீங்கள் பயந்துட்டே செய்வீங்க, ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு நான் யார், எத்தனை எவ்வளோ அனுபவம் வச்சுருக்கேன், இதை மாதிரி எத்தனை வேலையை பார்த்துருக்கேன், எத்தனை பேரை பார்த்துருக்கேன் அப்படின்னு உங்கள் வித்த திறமையை காட்டினீங்கன்னாக்கா சொதப்பும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அஸ்தங்கதமாகிறார். அப்போ பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் அடக்கி வாசிக்கணும். அவங்க சொல்கிறத கேட்டு செஞ்சிட்டிங்கன்னா காரிய வெற்றி வந்துடும். அண்ட் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நீச்ச வீட்டில் இருக்கார். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே நீச்சம்தான். அதனால் அவங்க புத்தியில் இந்த பரிவர்த்தனையாக இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். ஒரு மேட்டர் ஆஃப் ஃபைவ் டேஸில் இருபத்தஞ்சி பத்து அன்று புதன் அங்கே போயிடுறதால கொஞ்சம் புத்தி வேலை பார்க்காதபடி எங்கே ஏன் அலைச்சல், எதுக்கு அலைச்சல், தேவையில்லாமல் சுகமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுகத்தை ஓவராக சுகத்தை வச்சு உடம்பை கெடுத்துக்கிறது, சுகக்கேடை வர வச்சுக்கிறது. ஓவர் சுகம் வந்தால் அப்படிதான். எது ஒன்றும் அதிகமானால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும். அதை போல் இந்த சுக்கிரன் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் ஆட்சி வீட்டுக்கு வரார். சூப்பராக இருக்கும். ஆக இருபதுலேருந்து இரண்டு வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு நாட்கள் கங்கணம் கட்டிட்டு தான் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம். இருந்தாலும் புதன் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவார். ஒரு அஸ்தங்கதமாகிறது, வக்ரம் பெறுறது. அதனால தான் பொண்ணா பொண்ணு ஆப்டாலும் புதன் ஆப்டாதும்பாங்க. அதனால் வெளியில் தெரியாது, கண்ணுக்கு தெரியாதுன்னு. அது மாதிரி புதன் சரியாக வேலையை பார்க்க முடியாது. அதனால தான் அது ஃபீபிளான கோல். நல்ல புத்திசாலி, ஷார்ட்கட்டெல்லாம் தெரியும் ஃபாஸ்ட்டாக. ஸ்டெபானாக கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக செய்ய மாட்டாங்க. அப்படி ஆகும்பாங்க, கொஞ்சம் சின்ன தடை பிரச்சனை இது வந்தால் பயந்துக்கிட்டு ஆஃப் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்க அந்த பெருசாக பயப்பட வேண்டாம். நான் சொன்னபடி அவர் அஸ்தங்கதம் ஆகிறது பதினஞ்சு பதினொன்று. அப்போ பெரியவங்கெல்லாம் ஆதரவு வந்துடும், அவங்கள்ட்ட அனுசரித்து போய்க்கணும். சுக்கிரன் ஆட்சி வீட்டுக்கு போன பிறகு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். லக்னாதிபதி அப்படி சோம்பேறியாக இருக்க வைப்பார், ஓடிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஐந்து பன்னிரெண்டு கூடையவன் ஆட்சி ஆகிறப்ப சும்மா எதுவும் கிடைக்காது, அலைச்சலோட தான் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்காது. அதனால தான் கங்கணம் கட்டிட்டு வேலை பார்க்கணுன்னு இருக்கேன். அண்டு செவ்வாயும் இருபத்தெட்டு பத்து, அதாவது ஒரு எட்டு நாள் தான் அங்கே இருக்கார். இருபத்தெட்டு பத்துக்கு அப்புறம் அவர் ஆட்சி வீட்டுக்கு போயிடுறார். அங்கே போய் லக்னாதிபதி புதனோட சேர்றப்போ உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், உழைக்கணும். உடம்பு சரியில்லை, லைட்டாக அப்படி தான் இருக்கும். உடம்பு சரியில்லை, ஒரு சோர்வாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு அன்ஈசினஸ் இருக்க தான் செய்யும். பொதுவிலே நீங்கள் அதை மாதிரி ஆள் தான். திடீர்னு ஓவராக ஜாலியாக ஒரு காமெடியாக சிக்க அப்படியே ஒரு எந்தூசியாஸ்டிக்காக ஆகி ஊயின்லாம் பேசுவீங்க, செய்வீங்க, திடீர்னு சுணக்கமாவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி ஆட்சி ஆகிறப்ப எதிரிகள் இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்களே உங்களுக்கு எதிர்ப்பை உருவாக்குற மாதிரி உடம்பை சரியாக கவனிச்சிக்காதபடி, ஏன்னா புதனோட சேர்ந்து அந்த செவ்வாய் இருக்கிறது லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். ஓடணும், உழைக்கணும், ஸ்ட்ராங்காக உடம்பையும் பேரலாக பார்த்துக்கணும். பண்ணிட்டீங்கன்னா நல்லது. உங்கள் லக்னத்துக்கு ஒன்பது கூடையவன் பத்தாம் இடத்துல இருக்கான், அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏதாவது மாற்றங்கள்லாம் ஏற்படும். இந்த சனி பகவான் அப்படி பண்ணுவார். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கறதுக்காக தான் வரும், பயப்பட வேண்டாம். ஆனால் வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால நீங்கள் தடுமாறுவீங்க. இது செய்யலாமா வேணாமா, இது ஒர்க் அவுட் ஆகாது போல இருக்கே அப்படின்லாம். நீங்கள் எது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களோ அது ஒர்க் அவுட் ஆகும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆ ஊன்னு பெரிய பிரட்டிடுவேன் உருட்டிடுவேன்னு செய்வீங்க, சொதப்பும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மூணில் உள்ள கேது, ஒன்பதில் உள்ள ராகு மிராக்கிள்ஸை கொடுப்பார், அதிரடி காட்ட முடியும். மெடிடேட் பண்ணலன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. முயற்சி பண்ணி முயற்சியை உடனே அதை கையில் எடுக்காமல் யோசிச்சுட்டே இருப்பீங்க, செய்யலாமா வேணாமான்னு அப்படியே பயங்கர ஆராய்ச்சி பண்ணுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டுக்கு இறங்குவீங்க. ஒன்பதில் உள்ள ராகம் அந்த தகுதிக்கு மீறியதை கொடுத்துருவார். அது மெடிடேட் பண்ணாதான் கிடைக்கும். அதனால தான் கங்கணம் கட்டி கொண்டு ஓடணும், உழைக்கணும், மெடிடேட் பண்ணணும். அப்போ பண்ணாதான் இந்த மாதம் நல்லா இருக்கும். இல்லாட்டி நான் சொன்ன அந்த குரு அதிசார குரு குழப்பி விட்டுருவார். சூழலை மற்றவங்களை ராங்காக ப்ரெடிக்ட் பண்ணி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வேலை ரீதியாக சிக்கல்களை ஏற்படுத்திக்குவீங்க. கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் ஜாக்கிரதை. வேலையை விட்டு இதாயிடுறது, கெட்ட பேரோட வெளில வந்துட்டு ஃபர்தராக வேறு இடத்துக்கு வேலை போக முடியாதபடி போகிறது, அப்படி இப்படின்லாம் கன்ஃபியூஷன் நடக்கும். ஏன்னா அதிசாரத்தில் அவர் பயணித்து ரிட்டர்ன் ஆகிடுவார். இப்போ வக்ரம் பெறப்போ உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும் பன்னெண்டு பதினொன்றுக்கு அப்புறம். ஸோ ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி நீச்சமாகிறார். அப்போ யாரும் மற்றவங்க ஒத்துழைப்பு இருக்காது. என்னமோ சொல்லுவாங்கல்ல, சூழலும் சரி இருக்காது. உப்பு விற்க போகிறப்ப மழை பெய்யுது, காற்று அடிக்குது, மா மாவு விற்க போகிறதுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் தான் வரும். பத்தாம் இடத்ததிபதி போய் நீச்சமாகிறப்ப பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். இதே நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா அப்படிலாம் இருந்தாலும் பெரிய பாதகங்கள் பிரச்சனை வராமல் தப்பிச்சிட்டோம்ப்பா, நம்மள்ட்ட இருக்கு பணம், நல்லபடியாக இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற தன்மை வரும். அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இப்போ கொஞ்சம் ஓடணும், உழைக்கணும், பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த லக்னாதிபதியும் வக்ரம் பெறார், அஸ்தங்கதமாகிறார், வீக் ஆக்குறார். அண்டு ஒன்பது குடையவனும் அது மாதிரி ஆகிறார். ஐந்து குடையவன் சிறப்பாக இருக்கிறதால ஒரு திருப்தி கிடைத்தே தீரும். ஆனால் அவனும் சும்மா கொடுக்க மாட்டான்ட்டேன். நிறைய அலைச்சல், சும்மா ஒரு விஷயம் உடனே முடியாது, பத்து வாட்டி அலையிற மாதிரி இருக்கும். அதுக்காக ஏகப்பட்ட பிரயத்தனம், செலவு, இப்படிலாம் பண்ணி தான் அடையிற மாதிரி இருக்கும். ஜாக்கிரதை. இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆறாம் இடம் போகிறப்ப வெளியில் பிரச்சனை இருக்காது. யாரும் நீங்கள் தான் காம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. அதனால தான் மெடிடேட் பண்ணுங்கன்னு. மூணில் உள்ள கேது பெரிய ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணி உங்கள் மனசை உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணாமல் தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதம் நல்ல மெடிடேட் பண்ணிட்டாலே அந்த தன்மை வந்துடும். ஏன்னா அந்த சூரியன் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே நீச்ச வீட்டில் தான் இருக்கார். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இல்லாத தன்மை தான் இருக்கும். பதினாறு பதினொன்றுக்கு அப்புறம் ஆறாம் இடம் போகிறது சூப்பராக இருக்கும். அதிரடி காட்டுவீங்க. அது வரைக்கும் ஒரு சுணக்கம் இருக்கும். ஆக இந்த மாதம் அதனால தான் கங்கணம் கட்டிட்டு வேலை பார்க்கணும். ஏன்னா ஒன்பது குடை வக்ரமாகறான், லக்னாதிபதி வக்ரமாகறான், பாதகாதிபதி வழுக்கிறான். அப்புறம் டோட்டலாக இந்த எண்டு இல்லை அந்த எண்டு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பன்னெண்டு பதினொன்று வரைக்குமே அவர் வந்து உச்ச வீட்டில் இருப்பார். அப்போ பாதகங்கள் வர வாய்ப்பு உண்டு. வேலை தொழில் ரீதியாக மற்றவர்கள் வழியாக பார்ட்னர் வழியாலாம் சிக்கல்கள் பாதகங்கள் வரும். பாதகாதிபதி உச்சமாகிறப்ப உங்கள் பேச்சால் அதை கெடுத்துக்கிறது பொருளாதார ரீதியாக பெரிய டிராஸ்டிக் சேஞ்சை கொடுப்பார். கெட்ட தசாபுத்தின்னா தயவுசெய்து பார்த்துக்கணும். மெடிக்கேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், கோள்கள் பெருசாக கெடுக்க மாட்டாங்க. உங்களுக்கே உள்ளுணர்வு தெரியும், அதுபடி சரி பண்ணிடுவீங்க. அதனால் விழிப்புணர்வோடு இருங்க, ஓடி ஓடிக்கொண்டே இருங்க. அதனால தான் கங்கணம் கட்டி காரிய வெற்றி அடையும் நேரம். காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.